பாலிவுட் திரை உலகின் பழம்பெரும் நடிகரும் பாஜக எம்பி ஹேமமாலினியின் கணவருமான தர்மேந்திரா காலமானார். அவருக்கு வயது 89. உடல்நலக் குறைவு காரணமாக மும்பையில் உள்ள தனது வீட்டிலேயே மருத்துவர்களின் கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வந்த அவர் உயிரிழந்தார். ஷோலே, தரம்வீர், தோஸ்த் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட ஹிந்தி படங்களில் தர்மேந்திரா நடித்திருக்கிறார். இறுதியாக 2023ஆம் ஆண்டில் கரண் ஜோஹர் இயக்கிய ராக்கி அவுர் ராணி கி பிரேம் கஹானி படத்தில் தர்மேந்திரா நடித்திருந்தார். தர்மேந்திராவின் இறுதி ஊர்வலத்தில் நடிகர்கள் அமிதாப் பச்சன், ஆமீர் கான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சல்மான் கான், சலீம் கான் உள்ளிட்ட பலர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். குடும்பத்தினர் இறுதிச் சடங்குகளை செய்த பிறகு தர்மேந்திரா உடல் தகனம் செய்யப்பட்டது. 2004ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு வரை மக்களவை எம்பியாக தர்மேந்திரா பதவி வகித்துள்ளார். 2012ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருதும் அவருக்கு வழங்கப்பட்டது. தர்மேந்திரா மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள்.